சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மாசி திங்கள் 21ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மார்ச் 4ஆம் நாள் திங்கட்கிழமை, 9ஆம் தேய்பிறை நாளை அதிகாலை 3:30 மணி வரை, கேட்டை விண்மீன் காலை நண்பகல் 12 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 68வது அதிகாரம் வினை செயல் வகை 671வது குரட்பா. சூழ்ச்சி முடிவு துணிவு எய்தல் அத்துணிவு தாழ்ச்சையுள் தங்குதல் தீது. மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு தலம் திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. தேவாசிரியோம் புழையைப் பொறுப்பாய் பெரியோனே ஆஹா என்றங்கடியார் தங்கட்கருள் செய்வாய் கோவா உவரி கொல்ல உயர்ந்தாய் என்றேத்தி மூவா முனிவர் வணங்கும் கோயில் முதுகுன்றே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கொலாம் அவர் சிந்தையுயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாமிடு வெந்தலை கையது ஒன்று கொலாம் அவர் ஊர்வது தானே. நிழல்கோள் கேது திரு காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதை வட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்தருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமினமானினொடு கில்லை தினை கொல்ல எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் காண கம்மணி விலகு காளத்தி மலையே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரமேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர், ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துலங்கொளி வடிவ கேட்டை விண்மீன் முதலாம் திருமுறை. வம்பார் குன்றம் நீடுர் சாயல் வளர்வேங்கை கொம்பார் சோலை கோல வண்டு யாழ்செய் குற்றாலம் அம்பால் நீயோடாடல் அமர்ந்தான் அலர்கொன்றை நம்பான் மேய நன்னகர் போலும் அமராம்கால். சிவஞான போதம். அவனவளது எனும் அவை பூவினைமையின் தோற்றிய துதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என் மணர்வுலவர். ஆதீனப்பணுவல் உந்தி 11. தேகாதி நன்களுள் தேககரணங்கள் ஆகும் யான் என்பதுந்தீவர அல மற்று எனது என்பது உந்தீவர. அந்தாதி வாய்மையும் அன்பும் சேர மயக்கங்கள் தவிர்ந்து நாளும் தூயனாய் பிறர்தன் துன்பம் துடைத்துமே அருள் சேர்கின்ற தாயனை யாயந்தன் அன்பு தந்தையே கருணை கொண்டு தீயவல் வினைகள் நீக்கி தெளிவு தந்தாழ வேண்டும் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.